விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடத்த அனுமதி கோரி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் 23/9/2024 ஆண்டு மாநாடு நடத்த விழுப்புரம் அருகே வீசாலை கிராமத்தில் சுமார் 85 ஏக்கர் நிலப்பரப்பை வாடகைக்கு பெற்றுள்ளதாகவும் அந்த நாட்டிற்கு 1.5 லட்சம் பேர் வருகை தர இருப்பதால் மாநாட்டிற்கான பாதுகாப்பு அளித்திடவும் அனுமதி அளிக்க கோரியும் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திருமால் அவரிடம் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி சந்தித்த போது கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் காவல்துறையிடம் மனு கொடுத்துள்ளோம், எதுவாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் முறைப்படி அறிவிப்பார். ஒவ்வொருவர் ஒரு தேதி கூறி வருகிறார்கள். எதுவாக இருந்தாலும் தலைவர் சரியான தேதி அறிவிப்பார். இடத்தை விக்கிரவாண்டி அருகே உள்ள இடத்தை கொடுத்துள்ளோம். தேதியை தலைவர் அறிவிப்பார் என்று தெரிவித்துள்ளார்.
தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் காவல்துறையிடம் மனு கொடுத்துருக்குறோம். அது சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் முறைப்படி அறிவிப்பார். எல்லாரும் ஒரு ஒரு தேதி ஒன்று ஒன்று மாநாடுக்கு சொல்கிறாங்க. அது வந்து தலைவர் எந்த தேதின்றது அறிவிக்கிறாரோ அதுதான் கரெக்டான தேதி.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.